தென்னாட்டுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. கடகராசி பூச நட்சத்திரமாக இருந்து லக்னம் விருச்சிகமாக இருந்தால் இவர்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா அறிவுத்திறன் அதிகமாக இருப்பார்கள். படிப்பில் அதிக ஈடுபாடு இருக்காது. இந்த ராசி பெண்கள் ருதுவான பின்பு சிறப்பாக இருக்கும். இவர்கள் நிலவு தரிசனம் வியாழக்கிழமை தோறும் பார்த்தால் நல்லதுங்க. வெள்ளை கலர் துணி அணிந்து கோவில் போய்விட்டு வந்தால் சிறப்பு. இந்த பெண்ணின் தாயார் கோவிலுக்கு போய் அர்ச்சனை செய்தாலும் சிறப்பு உண்டாகும். உடல் பொலிவு கிடைக்கும். நோய் இவர்களை விட்டு விலகும் நிலைகள்ன்றதும் ஏற்படுத்தி கொடுக்குங்க. ஸோ அப்போ முருகனுடைய அருள் அனுகிரகங்கள்ன்றது இவர்களுக்கு முழுமையாக கிடைக்கும். ஆயுசு தீர்க்கம் பெற்று வாழும் நிலைகளும் அரசு சம்மந்தப்பட்ட பணியாளர் பணிகளை ஆளும் திறமைகளும் இவர்களுக்கு வந்து ஏற்படுத்தி கொடுக்கலாமா. அதனால் இந்த மாதிரி விஷயங்களை கேட்டு தெரிஞ்சு பண்ணுங்கள். அனைவருக்கும் அனைத்தும் கிடைக்கட்டும். நன்றி, வணக்கம்.